ஹலோ வாய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாக்கியமும் இசக்கியும் நேராக கடைக்கு போகிறாங்க. நீ என்ன தம்பி நினச்சிட்டு இருக்க? என் பையன் சிவபாலனுக்கு தான் வந்துட்டு வீரா, அவள் எங்கள் வீட்டுக்கு தான் மருமகளாக வருவான்னு பாக்கியம் ஒரு பக்கம், இசக்கி வந்துட்டு என் அக்கா வந்துட்டு என் மச்சினனுக்கு தான், நீங்கள் நடுவில் வராதிங்க, நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அது இதுன்னு பேசுகிறாங்க. உடனே வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், வீராவை நான் லவ் பண்ணிட்டேன், கண்டிப்பாக வீராவை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு தம்பி, ஒழுங்காக போயிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதும் கேட்காம அவர் முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு கோவமாயிட்ட பாக்கியம் தர தரன்னு அவரை இழுத்துட்டு வந்து கடைக்கு வெளியே தள்ளி விட்றாங்க. கடையை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. சாவியும் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ணா வந்தால் திட்டுவாருன்னு வெட்டுக்கிளி சொல்ல, இதை பாரு நீ போயிட்டு அவன்கிட்ட சொல்லிக்கோ, வார்த்தை நம்ம போகலாம், என்னைக்கு இருந்தாலும் வீராக்கு என் மச்சினன் சிவபாலன் தான், வார்த்தை போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. கரெக்டாக சண்முகம் வந்துடுறாரு. என்னது இது கடையை மூடி இருக்குன்னு சொல்லி கேட்க, அது வந்து அது இதுன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. எசுக்கி பயந்து போய் அண்ணன் எதனா இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வயிற்று வலிக்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. ஐயோ முடியல முடியல, வாங்க ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு இது பண்ணேன். உடனே வந்துட்டு நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ கொஞ்சம் வயிறு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக இசக்கி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஏன்டா கடையை மூடி இருக்குன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் தான் மூடினாங்க, நான் அவங்களுக்கு ஒரு இது பண்ணுறேன் இருன்னு சொல்லிட்டு பரணியை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. பரணியோட வீட்டுக்கு சண்முகம். ஒரு பக்கம் இங்கே வந்து எசக்கியும் பாக்கியும் எதுவுமே பேசாமல் அவங்க பாட்டு காஃபியெல்லாம் போட்டு வந்து கொடுக்குறாங்க. ச சவுந்தரபாண்டிக்கு என்ன இதுங்க ரெண்டும் அமைதியாக இருக்குதுங்க, ஏதோ சரியில்லையே அப்படின்ற மாதிரி யோசிச்சு பேசிட்டு இருக்காங்க அவங்க அக்காவும் சவுந்தரபாண்டியும். கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி சண்முகமும் பரணியும் வந்து நிற்க, உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக என் வீட்டுக்கு வந்திருக்க, உன் விஷயத்துல தான் நான் தலையிடுறது இல்லையேன்ட்டு சவுந்தரபாண்டி கேட்க, எங்கள் ப உங்கள் வீட்டுக்கார அம்மாவும் உங்கள் வீட்டு மருமகளும் வந்துட்டு என் கடை சாவியை பூட்டி எடுத்துன்னு வந்துட்டாங்க, தொழில் வேறு, ஒழுங்காக சாவியை கொடுக்க சொல்லுன்னு சொல்கிறாங்க. என்னது பூட்டி எடுத்துகிட்டு வந்தாங்களா, எதுக்காகன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் கேட்டுக்கிட்டு வராரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி வந்து சண்டை போட்டு அந்த பையனை வெளியே தள்ளி சிவபாலனுக்கு தான் வீரா சொல்லி இது பண்ணுறாங்கன்னு சொல்ல, அந்த பாரு உன் வீட்டு பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர முடியாது, அதே தான் நானும் சொல்கிறேன், என் வீட்டு பொண்ணு வந்துட்டு இதுக்கப்புறமா வந்துட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவே மாட்டா, அதுவும் நீ இருக்க வீட்டுக்கு கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது, அவங்க கடை சாவி கொடுக்க சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் முத்துப்பாண்டிக்கு சொல்கிறாரு சொல்கிறாரு அப்பயும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி இங்கே பாரு தொழில் வேறு, இந்த பிரச்சனை வேறு, உங்கள் இதுனால தொழிலில் வந்துட்டு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, ஒழுங்காக சாவி கொடுத்துருன்னு பரணி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா முத்துப்பாண்டி செம்மையாக திட்டி சாவி பிடிங்கி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து சிவபாலன் வந்து எப்போ பாரு எங்கள் அம்மாவை தான் வந்து திட்டுங்க, உன் உன் புருஷன் பண்ணுறது எல்லாமே கரெக்டு அப்படின்ட்டு பரணியும் கிட்ட வந்துட்டு சிவபாலன் சொல்கிறாரு. என்னடா நீயும் இப்படி சொல்கிற, ஆமாம் அம்மா எது பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும், அது எது பண்ணியிருந்தாலும் நீங்கள் தான் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, அம்மா சீக்கிரம் முடிச்சு விட்டு இவங்களை அனுப்பிச்சி விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கோமா சொல்லிட்டு உள்ளே போயிட்டாரா அப்படி சொல்லிட்டு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க அவங்க. இங்கே பாருங்க என்ன நடந்தாலும் சரி என் தங்கச்சி வீரா இந்த வீட்டுக்கு மருமகளாக வர மாட்டான்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கேருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்காரு, சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு.
எதுக்காக இப்போ வந்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க? யார் சொன்னது? ரொம்ப பெரிய தப்பு. பாவம் அண்ணன் பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு. நான் கேட்டேன்னா யார்கிட்டயாவது இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, எதுக்கு இப்படி எசக்கியும் அத்தையும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வீரா புலம்பிட்டு இருக்காங்க. அப்புறம் சண்முகத்தை சாப்பிட சொல்கிறாங்க, விரதம் முடிக்க சொல்கிறாங்க. அவர் வேணவே வேணான்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி பண்ணுற, நீ சாப்பிட்டா தான் எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்ல, சாப்பிட்ற மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணன் இங்கே பாருண்ணே நான் சொல்கிறது கேளுங்க, இங்கே பாருங்கள் உங்கள் எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன், என் வாழ்க்கை அண்ணன் வந்துட்டு யாரை கை காமிக்கிறோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணுவேன், நீங்கள் யாரும் வந்துட்டு இந்த முடிவை எடுக்கவே கூடாது, தயவு செஞ்சு யாரும் தலையிடாதீங்கன்ற மாதிரி வீரா சொல்லிடுறாங்க. பார்த்தீங்களா என் தங்கச்சி சொன்னதை, கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வந்து என் தங்கச்சியை மருமகளாக அனுப்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி சண்முகம் ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு அவங்களுக்கு எசக்கிக்கும் அத்தைக்கும் வந்துட்டு இந்த விஷயம் அவன் கடைக்கு வேலைக்கு வரான்றது தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொல்ல நான் சொல்லன்னு ரத்னமும் பரணியும் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அப்புறமா கனி மட்டும் அமைதியாக இருந்து கொஞ்ச நேரம் மட்டும் சாமி என்னை மன்னிச்சிடுங்க நான் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதனால் சண்முகம் செம்ம கடுப்பாயிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.